ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 52. தொழிற்சாலைக்கு வந்த பரதநிதிக்கு மனம் ஒரு நிலையில் இல்லை. குடும்பத்தில் இப்படி ஒரு நிகழ்வு இதுவரை நடந்தது இல்லை. ஆதன்யா எதற்கும் ஆசைப்படும் குணம் என்று தெரியும் தான். ஆனாலும் கூட தங்களின் வசதிக்கு மீறி எதையும் கேட்க மாட்டாள். ஒன்று வாங்கும் இடத்தில் இரண்டு கேட்பாள். மேன்மதி திருமணத்தின் போது கூட இயல்பா அம்மா அவளுக்கு கொடுத்த சின்ன நெக்லஸை போட்டுக்கொண்டு சந்தோஷமாகத்தான் வளைய வந்தாள். இப்ப சில்வியின் அளவில்லாத நகைகளை பார்த்துத்தான் இப்படி மாறி போய்விட்டாள். இருந்தாலும் கூட அது அவளுடையது, அவங்க குடும்பத்தில் போட்டது. அதை தா என்று கேட்பது தப்பு, அசிங்கம். அது ஏன் ஆதன்யாவிற்கு புரிய மாட்டேங்குது? அவ என் மனைவி என்றாலும் அவளுடைய நகையை நான் என் தங்கைக்கு கொடு என்று சொல்ல முடியுமா? ஒருவேளை அம்மாவும் அத்தையும் மாதிரி சில்விகாவும் இவளும் கேட்டா கொடுப்பாள் என்று ஆதன்யா நினைத்தாளா? அப்படித்தான் இருக்கும். முட்டாள். அவர்கள் இருவரும் தோழிகள். அதனால் இன்று வரை நகைகளை மாற்றி போட்டுக்கொள்கிறார்கள். அத்தைக்கு ஓரளவு நகை போட்டுத்தான் கட்டி கொடுத்தார்கள். காலப்போக்கில் அத்தையின் குடும்ப கஷ்டத்தில் நகைகள் கரைந்து போய்விட்டது. இதனால் அத்தை முக்கியமான உறவுகள் விசேஷத்துக்கு அம்மாவின் நகைகளை வாங்கித்தான் போட்டுக்கொண்டு போவார். அதே மாதிரி அத்தையும் தன் நகைகள் இருந்தபோது அம்மாவை போட்டுக்கொள்ள சொல்லி இருக்கிறார். அது அவர்களின் தனிப்பட்ட புரிதல். என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லாமல் கிட்டத்தட்ட அம்மாவை பேச விடாமல் செய்து 10 லட்சத்திற்கு மேல் ஒரே நேரத்தில் நகை வாங்கும் அளவு தைரியம் எப்படி வந்தது இவளுக்கு? வேற என்ன, ஊர் உலகத்தில் சொல்வது போல் பெரிய பணக்கார வீட்டு மருமகன், பணம் எக்கச்சக்கமாக இருக்கும், 10 லட்சம் எடுத்தா குறைந்தா போய்விடும் என்ற முட்டாள்தனம்தான் காரணம். அவனை பொறுத்தவரை SA group, SS group இரண்டிலும் பொறுப்பான பதவியில் இருக்கிறான். அவன் உழைப்புக்கு ஏற்ற தொகை வந்தது. அதை அவன் எடுத்து தன் குடும்பத்தாருக்கு செலவு பண்ண விரும்பலை. அவன் தொழிலில் வரும் பணம் போதும், அதைத்தான் தன் குடும்பத்திற்கு செலவு செய்தான். நாளை குழந்தைகள் என்று வந்தால் சில்விகாவின் குடும்ப அந்தஸ்திற்கு ஏற்ற மாதிரி செலவுகள் வரும். அப்ப அந்த பணம் உதவும் என்று நினைத்தான். அவனை பொறுத்தவரை மனைவி மட்டும்தான் அவனுக்கு உரியவள். அவள் சொத்து அவளுக்கு மட்டும்தான். அப்பாவின் எண்ணமும் அதுதான். ஏன் அம்மா கூட அப்படித்தான் சொல்லி இருப்பார்கள். இந்த ஆதன்யா தான் தவறாக ஏதோ புரிந்து கொண்டு எல்லாரையும் உயிரை எடுக்கிறாள். கண்டித்து வைக்க வேண்டும். நாளைக்கு ஒரு பெரிய குடும்பத்தில் கல்யாணமாகி போனால் இந்த குணம் நல்லது இல்லை. என்ன பொண்ணு வளர்த்திருக்கிறார்கள் என்று எங்களைத்தான் பேசுவார்கள். மாமா தாத்தா பாட்டிக்கே இந்த விஷயம் தெரிந்தால் எனக்கு தானே தலை குனிவு என்று பலவற்றை நினைத்து வருத்தப்பட்டான். இங்கே வீட்டில் சில்விகா தன் அறையில் இருந்தவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இவர் ஏன் என்னை அப்படி சொன்னார்? என்னை திருமணம் செய்ததால் இவருக்கு என்ன குறை? ஏதோ இவருக்கு இஷ்டம் இல்லாமல் இவர் தலையில் என்னை கட்டி வச்ச மாதிரி பேசுறாரு. அதுவும் மொத்த குடும்பமும் இருக்கும்போது இப்படி பேசுறாரு.
அதுவும் அந்த ஆதன்யாவின் முன் இப்படி பேசுகிறார். இவர் இப்படி பேசுவதை கேட்டு அவள் என்னை எவ்வளவு நக்கலாக பார்த்தாள். எனக்கு அப்படியே பூமியை உடைத்து கொண்டு உள்ளே போய்விடும் சக்தி இருந்தால் போயிருப்பேன். நான் என்ன ராமாயண காலத்து சீதையா? சாதாரணமான பொண்ணு. சுசிலாவை பற்றி இந்த ஆதன்யா ஏற்கனவே பேசியிருக்கிறாள். நான் அதை பொருட்படுத்தலை. ஆனால் இன்று இவ அவ அண்ணனுக்கு நேரிலேயே சொன்ன போதும் அவர் அதை பற்றி அவளை கண்டிக்கவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை இவருக்கும் இஷ்டம் இருந்ததோ? அப்ப அவளையே திருமணம் பண்ணியிருக்கலாமே, யார் இவரை தடுக்க முடியும் என்று அவள் நினைத்த போதுதான் அந்த ஆதன்யா சொன்னது ஞாபகம் வந்தது. உன்கிட்ட இருக்கிற பணத்தில் எங்களுக்கு நிறைய செய்யலாம் என்று தானே அம்மா இந்த சில்விகாவை திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் நீ இப்போ ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கினதுக்கு நான் என்னமோ கொலை குற்றம் பண்ணின மாதிரி பேசுகிறாய் என்று சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. ஆக மாமியாருக்கு ஏதோ ஒரு விதத்தில் என்னை திருமணம் பண்ணி வைத்தால் நல்லது என்று பட்டதால் செய்துவிட்டார்கள். அவருக்கு என்னை பிடிக்கலை. ஆமா, அப்படித்தான் இருக்கும். திருமணத்திற்கு முன் ஒரு முறை கூட அவர் என்னிடம் பேசினது இல்லை. திருமணத்திற்கு பிறகும் அவர் என்னுடன் அமர்ந்து நிதானமா பேசி சிரித்து அப்படி எதுவும் செய்தது இல்லை. எங்கே அர்த்த ராத்திரியில் வீட்டுக்கு வருவார். தூங்கும் முன் என்னை அணைத்து கொள்வார். ஒரு நாளும் நிதானமா ஆசையா என்கிட்ட ரொமான்டிக்கா பேசி காதல் சொல்லி என்னுடன் வாழ்ந்தது இல்லை. நான் அரை தூக்கத்தில் இருக்கும்போது தொட்டுவிட்டு தூங்கி விடுவார். என் அப்பா தூவி அத்தனை பேரும் ஹனிமூன் போகச் சொல்லியும் கிஃப்ட் பண்ணியும் கூட போக விரும்பலை. காரணம் இஷ்டமில்லாமல் என்னை பண்ணி கொண்டதுதான் போல. நான் தான் இத்தனை நாளா அவர் மனம் புரியாமல் எந்த வேறுபாடும் தெரியாமல் அவர் கூட வாழ்ந்திருக்கேன். என்ன முன்னே பின்னே செத்தால்தானே சுடுகாடு தெரியும். ஒரு கணவனின் அன்பு காதல் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாததால் இவர் இயல்பு இதுதான் என்று இருந்து விட்டேன். ஆனாலும் சில நேரங்களில் சந்தேகம் வரத்தான் செய்தது. பிரமோத் யார் வீட்டில் இருந்தாலும் சரி பார்க்க மாட்டான். மனைவி மீதான அன்பை காதலை வெளிப்படையாக காட்டுவான். அவர் கண்களிலேயே தெரியும். இவரிடம் நான் ஒரு நாளும் இவர் கண்களில் அந்த உணர்வுகளை கண்டது இல்லை என்று அவள் வருந்த, அது சரி, தூவி அவள் கணவனை காதலிப்பது போல் நீ காதலிக்கிறாயா என்று அவள் மனசாட்சி கேட்க, ஆமா காதலிக்கிறேன், ஆனால் அதை அவரிடம் காட்டும் சந்தர்ப்பத்தை அவர் எனக்கு கொடுக்கவே இல்லை. தன்னை மறந்து உருகி கரைந்தால் தானே வார்த்தைகள் வரும். உறவின் போதும் கூட அவர் வாயில் இருந்து வார்த்தைகள் வராது.
அவள் தோழி சொல்வாள், கணவன் மனைவி அந்தரங்கமான நேரத்தில் கணவன் ரொம்ப உளறுவான். உலகத்தில் உன்னை விட எனக்கு வேற எதுவுமே இல்லை என்பார்களாம். அந்த அளவுக்கு அளவுக்கு மீறி கொஞ்சி கொண்டாடுவார்களாம். இவர் ஒருபோதும் என்னிடம் அப்படி நடந்து கொண்டது இல்லை. ஏய் செல்வி, புரியாம பேசாத, உன் புருஷன் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கலையா என்று மனசாட்சி கேட்க, சீச்சி அப்படியெல்லாம் இல்லை, அவர் தொட்டாலே நான் மயங்கி உருகி கரைந்து கரைந்து காணாமல் போய்விடுகிறேன். எனக்கு பிடித்து தானே இருக்கு என்று நினைத்தாள். இதுதான் இந்த எண்ணம்தான் அவளை கணவனிடம் வெளிப்படையாக தன் காதலை அன்பை காட்ட ஏதோ ஒன்று தடையாக அவளிடம் இருந்தது. பரதநிதி கண்ணியமும் ஆளுமையும் முதிர்ச்சியும் கொண்ட ஆண்மகன். இவளோ இன்றைய நவநாகரிக பட்டாம்பூச்சி பெண். இருவரும் அவரவர் காதலை வெளிப்படுத்தும் விதம் வேறாக இருந்தது. கணவனுக்கு மனைவியிடம் அமர்ந்து பேசி எதையும் செய்யும் எண்ணமே இல்லை. அவனை பொறுத்தவரை அவள் ஒரு சில்வண்டு. ஆம், அவளை மனதிற்குள் அப்படித்தான் நினைத்தான். இவளுக்கு என்ன தெரியும் என்ற அலட்சியமும் கூட. அதனால் அவளை அவன் கண்டுகொள்வது இல்லை. இதனால் நம்மீது கணவனுக்கு அன்பு காதல் இல்லை என்று ஏற்கனவே சின்ன நெருடல் அவளுக்கு உண்டு. இப்போது இந்த சண்டையில் அது ஊர்ஜிதமாகிவிட்டது. என்னுடன் நடந்த திருமணம் அவருக்கு பிடிக்கலை. பிறகு எதற்காக நான் இங்கே இருக்கணும்? ஆனாலும் வரட்டும், நாலு கேள்வி கேட்டாதான் எனக்கு மனது ஆறும். பிடிக்காம எதற்கு என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை கெடுக்கணும்? ஏதோ நானே வழியே வந்து கெஞ்சின மாதிரி இவன் தங்கை என்னை நக்கலா பார்க்கிறாள். என் நகையை கேட்டால் நான் மறுத்துட்டேன். இதில் என் தவறு என்ன இருக்கு? அவன் தங்கையை கண்டிக்க அவனால் முடியலை. என்னை திருமணம் பண்ணினது தப்புன்னு சொல்றான். வரட்டும், என் மனசார திட்டிவிட்டுத்தான் போகணும் என்று காத்திருந்தாள். இரவு உணவிற்கு அவள் கீழே போகவில்லை. மேலே அவளுக்கு சாப்பாட்டை கொண்டு வந்த மாமியார், இது என்ன பழக்கம்? உடம்பு நல்லா இருக்கும்போது கீழே இறங்கி சாப்பிட வரவேண்டியது தானே, நான் மாடி ஏறி வரணுமா? உங்க வீட்டில் மாதிரி நிறைய வேலையாள் இங்கே இல்லை. இரவு சமைக்க நீ வரலை, நான் தான் செய்தேன். இந்தா சாப்பிடு என்று தட்டை கொடுக்க, இந்த 4 சப்பாத்திக்கு இத்தனை பேச்சா என்று தான் இருந்தது இவளுக்கு. வேறு வழியின்றி வாங்கி கொண்டாள். செல்வியிடம் பேசும்போது பேச்சு அவளிடம் என்றாலும் பார்வை அறைக்குள் தான் இருந்தது மாமியாருக்கு. காரணம் ஆதன்யா, பாத்தியாமா, திருமணத்திற்கு முன்பு வரை அண்ணன் அறையை நீதான் சுத்தம் செய்வாய், பராமரிப்பாய். ஆனால் இன்று நீங்க நினைத்தால் கூட அந்த அறைக்குள்ளே போக முடியாது. அவங்க 2 பேரின் அனுமதி இருந்தால் மட்டும்தான் போக முடியும். நம்ம வீட்டுக்குள்ளேயே அண்ணனை அவள் கண் பார்வையில் சிறை வச்சிருக்கிறா. அண்ணனுக்கு அதெல்லாம் இப்போ புரியாது. புது மோகம் அப்படித்தான் இருக்கும். நாளாக ஆக தெரியும். என்னை ஒரு முறை கூட அந்த அறைக்குள் வா என்று அண்ணன் கூட சொன்னது இல்லை. நம்ம வீட்டிலேயே நம்மளை ஒதுக்கி வைக்கிறா. அப்பா எப்பவும் அவள் பக்கம்தான் ஜால்ரா அடிப்பார் என்றாள்.